கட்டுரைகள் இந்த மண்ணிற்கு, இந்த நாகைக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கட்டுரை தொகுப்பானது இந்த நிகழ்ச்சியின் துவக்க நாள் அன்று 1ஆம் தேதி அன்று மரியாதைக்குரிய நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய உயர்திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட, மரியாதைக்குரிய உயர்திரு நமது மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அந்த கட்டுரை தொகுப்பில் பங்களித்த கட்டுரையாளர்களுக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு தன்முனைப்பு பேச்சாளர், நாளறிந்த மிக ஆகச்சிறந்த பேச்சாளர் மரியாதைக்குரிய ஈரோடு மகேஷ் அவர்களும், நமது மண்ணின் மைந்தன் நமது பாராளுமன்ற உறுப்பினர் திரு வை செல்வராஜ் அவர்களும் இந்த கட்டுரையாளர்களுக்கு சிறப்பு செய்ய இசைவு தந்துள்ளார்கள். அவர்களுக்கு உங்களின் சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.